நாரி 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 நாரி.
அப்படி இருக்கா? இந்த சிவசங்கராபுரி கோட்டை, இந்த சிவசங்கராபுரி கோட்டை ஆண்டவருக்குரிய ஜெயமதா சூரா, ஜெயமதா சூரன் ஆணவத்தை யாரையா?
அவனை வச்சா போட்டுங்க, நாங்க நீ போடுவீங்கள, அவங்க நீ போடுவீங்கள. சாவு சாவு சாவுடா.
யாருடா?
அட காட்டு பண்ணிய, நீ தூக்க மாட்டி சாவுடா. ஏங்க, அவ என்ன பார்த்தா, நான் அவளை பார்த்தேன்.
ஆ, பார்த்தா ஓஹோ,
கண்ணு கண்ணு பார்த்து கிச்சி மூத்திர வந்து.
என்னடா என்னடா?
ஏய், விட்றா, விட்றா, விட்றா. நான் நம்ம பையன் அவன்.
வர வர வருவாய் சரியில்லை. வயிற்றுல சோறு துண்டு அடிக்கிறான்.
அடேராமா, அந்த ஆளு வயிற்றுக்கு தந்துட்டா பிய துண்டு வரான்டா.
ஆமாடா செவடியா போயா.
இப்பதான் சொன்னேன், ஆம்பளைக்கு ஒரு கோவம் வருதுடா.
ஏன் சுத்தமான பொட்டடா அந்த பொட்டை.
யாரு போட்டா?
அவன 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 என்னடா?
அப்பயே சொன்னான், கண்ண கண்ண நாய் வாயெல்லாம் கோல விடாறான்.
அப்ப யாரு?
யாரா பாத்துறா நாய்?
எப்படியா எப்படிங்கிறா?
அடே மம்பள என்ன?
ஐயா
என்னடா தேவடியா பையா?
யாரா?
கோவா இன்னொரு ஆளு.
நான் ஐயா கிடைக்கு விடலாமா?
என்ன பார்த்து தெவுடியா பையன் என்னடா?
ஐயா என்னுடைய சிம்மாசனம் நானே பரவாயில்லை.
மகனே பரவாயில்ல விடு, இருக்கட்டும் விடு. அப்ப நான் உங்க
எங்கடா என் தலைமை ஏறி வந்தாங்க.
நீ வந்து தப்பா நினைச்சுக்க
ஐ என்ன
அவன் வந்து வெறி நாய், நான் வந்து சொறி நாய்.
அப்ப நடுப்புற நான் என்ன எல்லை கலரா
மச்சான். புள்ள அடி வாங்குறிய, எத்தனை போய் எங்க வைக்கிற?
ஆமா ஆமாண்டா, எத்துமா இவங்க அம்மா கூட வைக்கிறேன்டா.
ஏய் மச்சான், புத்துல கலை விடுனா புத்தாண்டே ஏன்டா போனேன்?
ஆமாண்டா, பரமாக்கு பிள்ளைகா பையா. அவன் அவன் அவன்
மூஞ்ச பத்தியா?
ஆமா, ஒரு மூஞ்ச பாடுறா, நல்லா கொரோனா குஞ்சு பேச மேய்க்குது.
என்னடா? ஐயோ ஐயோ ஐயோ, டேய் தப்பா பேசாதடா.
யாரா இப்படித்தான் கொஞ்சம் போறீங்க?
ஐயா முன்னாடியா நல்லா சேவ சேவனியா சென குரங்கு சூத்து மாதிரியா இல்ல?
எப்படி இருக்குது?
விடவே கூடாது.
ஏய் அவனா?
தாய் அப்படி இருந்தாலும்
ஏய் ஆமாங்க, ஆயிட்டாங்க.
நீனா சாதாரண, நீனா சாதாரண.
ஏய்
சிரிக்காத, சீம பேட்டி வாடா.
ஐயோடா, இல்ல என்ன புடிக்கல? ஏன் வேலை பண்ணி மாதிரி கத்துற?
யாராவது பையன் நானா?
ஆ
அதிகமா கத்தாது, அதிகமா கத்தாது, கொட்டை மேல இருக்கு.
ஏண்டா
ஏய், ஐயா ஆள் வச்சு கீழே இருக்கு வர்றா.
நான் பார்த்து கொண்டாயா சொல்றான்.
ஐயா, நீனா சாதாரண? பிறந்தாலும் பிதா பிறக்கணும், வாழ்ந்தாலும் பிதா வாழணும்.
வாழ வேண்டும், வாழ புலி அயர்ந்தா வாலிபர்.
வாழும் புலி சீரும் காலை வல்லவன் வாலிபன் சாதாரண வல்லவன் வீராதி வீரன் சூராதி சூரன் என் சூத்து ஒட்டி போறேன்.
ஆமா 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 ஆமாடா.
அது மட்டுமா?
ஆ ஆட்டு வாயில நான்டா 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 நான்டா.
ஆட்டு வாயில நீதான், மாட்டு வாயில நீதான், சிங்க வாயில நீதான், புலி வாயில நீதான், மேல பறக்குது பிரா வாயில நீதான்,
டேய் மேல பறக்க சொன்னாரு.
ஏய் புறா புறா.
புறா வாயில நீதான், ஊர்ல மேல கோழி வாயில நீதான், அப்புறம் என் குஞ்சு வாயில நீதான்.
ஆ நான்டா அங்கதான் ஆ எப்படி அங்க வளர்க்குறா?
போ போ குஞ்சு. போ. ஐயோ உனக்கு தெரியாததெல்லாம் பவுடரு.
ஏன் அது மட்டுமா? அது மட்டுமா?
ஆ செங்கா கொத்து.
சீர்வாயில சிங்க குட்டி.
மேல வயசுல போடுறா அப்புறம் அது சப்பியா போடு நானு.
ஐயா, சீர்வாயில சிங்க. என்னடா என்ன என்ன?
ஏய் என்ன ஓ இஷ்டமா? சொல்றோம் சொல்ல போறான். ஒருத்தன் எங்கடா வரா? ஒரு அடிதான். ஒருத்தன் விட்டா ரைட்ல வாங்கி போடா. அடங்கொத்த பிளாஸ்டிக்.
ஏய், ஆட்டா பிளாஸ்டிக்கா? ஏய், please come, sit down please, silence.
என்ன?
சீர்வாயில சிங்க குட்டி, பூர்வாயில புலிக்குட்டி, துள்ளி ஓடுவதில மான் குட்டி.
ஆமா
அது மட்டும் கிடையாது, நீங்க தான் தீனி துண்ணுவதில பன்னி குட்டி.
பண்ணி குட்டிடா.
தப்பா அவனை தப்பா சொல்லிட்டான்.
ஏய், என்ன
ஒரு பன்னி எத்தனை குட்டி போடான்?
10 குட்டி.
10 குட்டியில 9 குட்டி செத்து புடுது.
செத்து போறக்குள்ள தேவடியா பையா சொல்ல.
ஏங்க 9 குட்டி செத்து போச்சு.
யா, ஒரே குட்டி.
மீதம் இருப்பது அந்த ஒரு குட்டிய அந்த 9 குட்டி பாலை குடிச்சா எப்படி இருக்கும்?
சாமா கொழ கொழ கொழன்னு இருக்குண்டா.
அது மாதிரி தான் நீ சும்மா கொழு கொழுன்னு.
ஏங்க ஏங்க எனக்கு ஒரு சந்தேகம்.
ஆ, என்ன?
ஏங்க அவன் பண்ணி பண்ணிட்டானே, நீ சாதா பண்ணியா இல்ல சென பண்ணியா?
ஏன் வாத்தால போய் கேட்கத்தானா?
அது ஒண்ணு கிடையாது. எல்லாரும் வந்தா 10 மாசம் டெலிவரி ஆயிடும். இது எத்தனை மாசம் டெலிவரி?
டேய், இது டெலிவரிலாம் ஆகாது.
ஆகாது.
ஒன்லி சாவு தான்.
வந்த உடனே போற வரைக்கும் அப்படிதான் இருக்காது.
ஆமா.
சரி விடு.
டேய், என் பணம் தெரியாம பேசுறேன்.
சிங்கண்டா சிங்கம்.
சேம் சேம் நம்ம பப்பு.
ரெண்டு பேரும் கை இங்க தான் வர மாட்டேன் தெரியல.
போவோம். அது போடப்பட்டா நீ சிங்கன்றியா?
சரி சொல்லு.
சத்தியமா சிங்கமா?
ஐயோ, உன் நம்பிக்கை இல்ல?
நீ சிங்கமா?
சத்தியமாடா.
உங்க அம்மா சத்தியமா?
உங்க அம்மா சத்தியமா?
உங்க அம்மா சத்தியமா?
ஆ, உங்க அம்மா.
ஏங்க நீ சிங்கன்றிய, கோத்தா சிங்கத்தாண்ட போனாலா இல்ல சிங்கம் உங்க அம்மாண்ட வந்துச்சா?
என்னது?
நீ சிங்கன்றல்ல, கோத்தா சிங்கத்தாண்ட போனாலா இல்ல சிங்கம் உங்க அம்மாண்ட வந்துச்சா?
ஆ ஆ. டேய், நான் சிங்கம் குணம் கொண்டவன். ஏண்டா
அப்படின்னா கோத்தால சிங்கம் தான் வீசிய உங்க அப்பா உங்களை.
ஏண்டா உன்னை பார்த்தா பொண்ணா காட்டு பொண்ணு மாதிரி இருக்குது. உங்க அம்மால காட்டு பொண்ணு அமைச்சியா?
ஏ அது தப்பா இருக்காதா?
விடு விடு, வா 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 வா.
ஐ, அப்படி இருந்தாலும் நான் யாரு?
ஏய் சைலன்ஸ். பேச பேச, யாரும் பேசாதீங்க.
சைலன்ஸ்.
நீ உன்ன இல்ல, நீ பேசு
பேசுடா.
பேசு பேசு.
ஐ, அப்படி இருந்தா
ஏம்பா ஏம்பா கம்முன்னு தான்டா. ஏய் சிரிக்காதடா டேய்.
ஏய் சும்மாடா டேய், அவன் வந்தா குஞ்ச கட்சி
ஏய்
ஐ, நந்தியா நந்தியா நந்தியா
நீ வேற ஏன்டா டேய்?
சொல்லு.
ஏய் போடா.
பேசுடா. கம்முன்னு.
அமைதி அமைதி, சைலன்ஸ். பேசாதீங்க. ஹலோ ஹலோ, என்ன இது?
ஏய் என்ன என்ன? ஏய் என்ன பண்றா? நான் சாமி ஏமாறினா
டேய், இப்பயாவது பேசுதா இல்லையா?
ஏய் நீ பேசாங்க, நீ ஏன் கம்முன்னு இருக்கிற?
நீ பேசுங்க
நீ சைலண்ட் போறியா?
யா இங்க உட்காந்து இருக்க பின்னாடி உங்களுக்கு கேக்குமா?
ஏம்மா
ஓ சாரா சாரா வாங்க, நான் பாராட்டுறேன்டா பாராட்டுறேன்டா.
அதனால அமைதி பாத்துறேன். நீ ஆட்டம் வேற யார் ஆட்ட போறாங்க?
என்னாச்சா?
பாரு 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 பாரு.
டேய், அப்படி இருந்தாலும்
சைலன்ஸ். நட்டாரா தேவடியா போய் ஓய்வாரா.
உனக்கு மட்டும் அப்படித்தான் அடிப்பான்.
என்ன?
டேய், அப்படி இருந்தாலும் இந்த சிவசங்கராபுரி கோட்டை ஆண்டு வரக்கூடிய
ஓ ஆமாங்க ஆமாங்க.
ஏய் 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 அரா வா.
ஜெயமதாசூரன்.
ஏய் மத்தங்க வாடா.
என்ன சொன்ன?
ஏய் வாடா.
ஏய் ஏய் என்னடா சொன்னா?
என்னடா
என்ன என்ன என்னடா?
ஏய் என்ன
உள்ள போடா வாடி போடா போடா.
என்னடா சொன்ன? ஏய் என்ன சொன்ன?
என்னடா சாப்பிடா.
டேய் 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 ஏய் என்ன என்ன?
ஏய் போடா போடா உள்ள போடா.
ஏய் ஆராமா.
ஏய் அவனா
ஏய் சுபாஷ் என்ன சொன்ன?
ஏய் யாரா டேய் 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 ஏய் இங்க பாருடா.
ஏய் கம்முனுங்க நீ.
என்ன என்ன சொன்ன அவன்?
போடா
கம்முனுங்க.
ஏய் எங்கேயோ விதியான படுத்து நாடகம் பார்த்துக்கிறான்.
போடா போடா.
அவனா உன்னோட சண்டைக்கு போற?
அவன் கூட இல்லைங்க, இதோ உட்காந்து பாத்துக்கிறான் பாருங்க.
டேய், என்ன சொன்னா?
இதோ இவனை மாதிரி இருக்கிறான் பாரு, அவன் தான்.
டேய் அந்த குழந்தை பையன் என்ன சொன்னான்?
ஏ மோசம். ஏய் என்ன சொன்னா?
என்ன
தம்பி என்னடா சொன்னாமா?
நீ சொல்றாம என்ன?
ஏய் போடா போடா.
மூஞ்ச காட்டாதடா.
உன்னை பார்த்தா குழந்தை அழறான்.
ஏய், என்ன சொன்ன? என்னடா சிரிக்கிற?
டேய், அப்படி என்னதான் சொன்னா?
அதான் அவன் என்னடா கேட்டான்?
என்ன கேட்டான்?
என்ன கேக்குறான்?
வந்து அவங்க ரெண்டு பேரை போட்டு அடிக்கிறானே, அவன் மூஞ்சா பாரு.
அடிக்கிறானே. ஏங்க
ஏய், எத்தனா படிக்கிற? ஓ, அஞ்சாவதா? அதான் நீ இன்னும் அஞ்சாவதுல இருக்கிற.
ஆமா, அண்ணன் பேசிக்கல, ஒரே அடி அப்படியே காலேஜுக்கு போயிடுவேன்.
ஏங்க
ஏழு மாட்டேன்.
இதனா பரவாயில்ல, இத சின்ன பையன் தெரியாம சொல்லிட்டான்.
ஆ
அந்த ஒரு ஆள் என்ன கேள்வி பத்தியா?
என்ன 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 ஆயாலாம் எனக்கு சுத்தமா பேசாது.
என்ன கேள்வி பத்தியா? சத்தியமா ஒரு ஆள் அசிங்கமா கேள்வி உன்ன.
இப்படி வந்து பேசு.
என்ன கேக்குதியா? அந்த ரெண்டு சின்ன பசங்களை போட்டு அடிக்கிறானே, அவன் மூஞ்சா பாறாயா கூ
அடிக்கிறானே.
அது எங்கேயோ கூட்டத்தில் சொன்னதுல மைக்கு போட்டு சொல்லிங்கிறங்க.
அந்த ஆயா கேக்குது காதுல விழுந்துச்சு.
யாரு சொல்றாங்களா இல்லையா, நீ சொல்றடா.
நான் என் வாயை சொல்லுங்க.
ஓடியா வா வா வா, கதைக்கு வா, கதைக்கு வா.
ஏய், அப்படி இருந்தாலும் இந்த சிவசங்கராபுரி கோட்டையோடு வரக்கூடிய
ஏய் ஏய்,
ஆளுக்கு போய்
தேவதாசுரன் ஆணவத்தோடு
தேவதாசூரன். ஏய்,
ஆமாங்க
தேவதாசூரன்.
ஆணவத்தோடு அகபாவத்தோடு இருமாப்போடு
ஏய் ஏய், ஆ,
ஆமாங்க
வாழ்ந்து வருகின்றேன்.
ஆமாங்க.
அதத்தான்.
அப்படி இருந்தாலும் திக்விஜயம்
ஏய், புறப்பட்டு போலாம்.
அவனுக்கு படைத்த அத்தனை உயிரிலும் ஆண்டவன் இருக்கின்றான். இதை அறிந்தவர் மனதில் அறிவரதாமன் அழகாச்சிருக்கின்றான், அழகாச்சிருக்கின்றான். அவனியில் படைத்த அத்தனை உயிரிலும் ஆண்டவன் இருக்கின்றான். இதை அறிந்தவர் மனதில் அறிவரதாமன் அழகாச்சிருக்கின்றான், அழகாச்சிருக்கின்றான். எத்தனை கோவில் கட்டிய போதிலும் மலைதான் அவன் வீடு, ஏழு மலைதான் அவன் வீடு.
எத்தனை கோவில் கட்டிய போதில மலைதான் அவன் வீடு, ஏழு மலைதான் அவன் வீடு. ஓ முருகா என்று துதிப்பவர் மனதில் அருளை நீ ஓது, அருளை நீ ஓது.
அவனையில் படைத்த அத்தனை உயிரிலும் ஆண்டவன் இருக்கின்றான். இதை அறிந்தவர் மனதில் அறிவரதாமன் அழகாச்சிருக்கின்றான், அழகாச்சிருக்கின்றான்.
ஹரிகரி என்று முறையிட சொன்னால் அன்பாய் வருகின்றார்.
அருகரி என்று முறையுடன் சொன்னால் அன்பாய் வருகின்றாள்.
ஹரிகரி என்று முறையிட சொன்னால் அன்பாய் வருகின்றார். அவர் அருள்வேணி பொழுதொரு வண்ணம காட்சியை தருகின்றார், காட்சியை தருகின்றார்.
அவளையில் படைத்த அத்தனை உயிரிலும் ஆண்டவன் இருக்கின்றான். இதை அறிந்தவர் மனதில் அறிவரதாமன் அழகாய் சிரிக்கின்றான், அழகாய் சிரிக்கின்றான்.
நமோ நாராயண நாராயண. நானோ அதிகாலையில் எழுந்து ஜபா தபா ஞானேஷ் முடித்துவிட்டு கழகத்தை செய்வது என்னுடைய வழக்கம் அல்லவா? நானோ வந்து வெகு நேரம் ஆகிவிட்டது. இது வரையும் எனக்கு கழகம் என்பதே கிடைக்கவில்லையே. ஒரு நேரத்தில் தக்கனாகப்பட்டவன் நான் ஓர் நாளைக்கு ஒரு கழகம் செய்யவில்லை என்றால் என்னுடைய சிரமாகப்பட்டது 1000 துக்களாக போக வேண்டும் என்று சாபத்தை தந்தார். அன்று முதல் இன்று வரை தக்கனிட்ட சாபம் என்னுடைய சிரசு மீது சுமந்து கொண்டிருக்கிறேன். எனக்கு கழகம் கிடைக்க வேண்டும் என்றால் தினந்தோறும் நான் வணங்கக்கூடிய ஸ்ரீமன் நாராயணனை வணங்கினார் கழகத்துக்கு வழி பிறகு என்று பார்க்கலாம். ஓ ஹரி ஓ நமோ நாராயணாய நமகே.
ஹரி ஓம் நமோ நாராயணாய நமகே. ஹரி ஓம் நமோ நாராயணாய நமகே. ஹரி ஓம் நமோ நாராயணாய நமகே.
அறிந்தேன் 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 புரிந்தேன் புரிந்தேன் புரிந்தேன். கலகமே இல்லை என்று தகித்துக் கொண்டிருந்தேன். அந்த ஸ்ரீமன் நாராயணனுடைய அருளால் இன்று தான் எனக்கு சரியான கழகம் கிடைத்துவிட்டது. சிவசங்கராபுரி கோட்டை ஆளக்கூடிய ஜெயமலா சூரன் பெருத்த ஆணவத்தோடு ஆட்சி செய்து கொண்டிருக்கின்றார். அங்கு சென்றால் எனக்கு தகுந்த கழகம் அங்குதான் பிறகும். புறப்படுகிறேன் சிவசங்கராபுரி, சந்திக்கின்றேன் அந்த ஜெயமலா சூரனை. நமோ நாராயண நாராயண. தசரதன் முதல் மகனாய் பிறந்தவன்
தசரதன் முதல் மகனாய் பிறந்தவள், அவன் தாரக மந்திரத்திலே நின்றவள்.
தசரதன் முதல் மகனாய் பிறந்தவன் நாடகம் மந்திரத்திலே நின்றவன். தன்னிலை தான் வேண்டும் என்று துடித்தவன், தன்னிலை தான் வேண்டும் என்று துடித்தவன். நான் தினகரன் மைந்தனாக ஆனவன்.
நான் தினகரன் மைந்தனாக ஆனவள். தசரதன் முதல் மகனாய் பிறந்தவள், அவன் தாரக மந்திரத்திலே நின்றவள்.